Welcome to Trending Cine Newzz. Tamil சினிமாவில் வந்துட்டு ஆக்டர் தனுஷ் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஹீரோ அப்படின்ட்டு சொல்லலாம். அவருடைய முயற்சினால் பல படங்களை வந்துட்டு ஹிட் பண்ணியிருக்காரு. தனுஷ் வந்துட்டு ஆரம்ப காலத்துலேருந்து இப்போது ராயன் வரைக்கும் வந்து நிறைய சூப்பர் ஹிட் படங்களை வந்து கொடுத்து வந்திருக்காரு. இதில் அவரே இயக்கி அந்த படத்தில் நடிச்சும் வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டர் தனுஷ் நடிப்பில் வந்துட்டு உருவாகி வர புதிய படத்துக்கு வந்து சூப்பர் ஸ்டார் வந்து உதவி பண்ணியிருக்காரு. இந்த நியூஸ் வந்துட்டு ரசிகர் மத்தியில் ஒரு பெரிய பேச்சு பொருளாக உருவாகியிருக்கு. நடிகர் தனுஷ் வந்துட்டு ராயன் படத்தை வெற்றியை தொடர்ந்து அவர் சேகர் கம்முலா இயக்கத்தில் வந்துட்டு குபேரா அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படத்தில் தனுஷோட இணைஞ்சு நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இந்த மாதிரியெல்லாம் முன்னணி நடிகர்கள் நடிச்சிட்டு வராங்க. தனுஷோடைய ஐம்பத்தி ஒன்றாவது படமாக இந்த படம் வந்துட்டு உருவாகிட்டு வருது. இந்த படத்துக்கு வந்துட்டு தேவி ஸ்ரீ பிரசாத் வந்துட்டு இசையமைச்சிட்டு வராரு. இது வெங்கடேஸ்வரா சினிமாஸ் அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு இது தயாரிச்சுட்டு வராங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மூன்று மொழிகளில் ஒரு பேன் இண்டியா மூவியாக வந்துட்டு உருவாகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒரு மாறுபட்ட வேடத்தில் வந்துட்டு நடிச்சிட்டு வர்றாரு அப்படின்ட்டு சில நியூஸ் வந்து பரவிட்டு வருது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்துட்டு நேற்று வெளியாயிட்டு ரசிகர்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இதே மாதிரி நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இவங்களுடைய கேரக்டர் பற்றிய போஸ்டரும் வந்துட்டு வெளியாகிருக்கு. இந்த படத்துடைய அப்டேட் என்ன அப்படின்ட்டு ரசிகர்கள் வந்துட்டு கேட்டுட்டு வராங்க. இந்த படம் வந்துட்டு ஷூட்டிங் வந்து திருப்பதி, தாய்லாந்து, மும்பை இந்த மாதிரியான பகுதிகளில் வந்துட்டு நடந்துட்டு வருது. இப்போது ஹைதராபாத்தில் நடந்துட்டு வருது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பாட்டுக்காகவும் ஆக்ஷன் காட்சிகளுக்காகவும் படக்குழு வந்துட்டு வெளிநாடு போகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு தகவல் வெளியாக இருக்குது. இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்துட்டு கிட்டத்தட்ட முடிகிற நிலையில் இருக்குது அப்படின்ட்டு இந்த இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனுடைய பணிகள் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு அவங்களுடைய தரப்பிலேருந்து தெரிவிக்கப்படுது. இந்த நிலையில் வந்துட்டு குபேரா படத்துடைய கிளிம்சி வீடியோ வந்துட்டு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு வந்துட்டு வெளியிட்டார். இதுக்கப்புறமா தான் புதிய போஸ்டர் வந்துட்டு வெளியிட்டாங்க. தெலுங்கில் விஜய், சூர்யா, கார்த்திக்கு இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் வந்துட்டு இப்போ தனுஷ் நடிக்கிற படம் வந்து நேரடியாக தெலுங்குலேயும் தயாராகி வர்றதால இந்த படத்துக்கான பிஸ்னஸ்க்காகவும் பரவலாக ரசிகர்களை வந்துட்டு ரீச் செய்யணும் அப்படின்றதுக்காக சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவை வச்சு இந்த குபேரா படக்குழு இந்த வீடியோவை வெளியிட சொல்லி அவங்க கேட்டுட்ருக்காங்க. அதுக்கேற்றபடியே வந்துட்டு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம நம்ம தனுஷ் தானே அப்படின்ட்டு தனுஷோடைய இந்த புது சினிமா, அதாவது குபேரா படத்துடைய கிளிம்ஸ் வீடியோவை வந்துட்டு வெளியிடுறதுக்கு சம்மதிச்சு அதன்படியே வந்துட்டு அந்த வீடியோவையும் இப்போது வெளியிட்டிருக்காங்க. இதனால் வந்துட்டு ரசிகர்கள் வந்துட்டு அவரை பாராட்டி வராங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு ஈக்குவலாக தமிழ் இருந்தாலும் மற்ற நடிகர்களுக்கு உதவுற இந்த எண்ணம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் வர வேண்டும் அப்படின்ட்டு எல்லா ரசிகர்களும் வந்துட்டு வேண்டுகோள் விடுச்சிருக்காங்க.
இந்த படத்துக்காக தனுஷ் வந்துட்டு மெனக்கெட்டு ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வந்துட்டு நடிக்க போகிறாரு. இந்த படத்துடைய கிளிம்ஸ் வீடியோவை நம்ம பார்க்கும்போதே வந்து இவர் தானா தனுஷ் அப்படின்ட்டு நம்மளையே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த வீடியோ இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். இது மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களுக்கு இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.